ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி எதிரான மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டி எங்கள் தோல்விக்கு இதுதாங்க காரணம், இவர் தாங்க காரணம். கண்டிப்பாக அடுத்த போட்டியில் அணியில் அவர் இருக்க மாட்டார். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியோட பந்து வீச்சு ரொம்ப ரொம்ப அபாரமாக இருக்குங்க. இந்திய அணியோட பந்து வீச்சை பார்த்தாலே பயமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தோல்விக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்திரிக்கையாளர் சந்திப்பில் சவுத் ஆப்பிரிக்கா அணி நட்சத்திர வீரர் கேப்டன் சொல்லாங்க Makaram பார்த்தீங்கன்னா அதிரடியாக பத்திரிக்கையாளர் சந்திப்பில் காரணம் கூறியிருக்கார் தோல்விக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் தான் பேட்டிங் கொஞ்சம் நல்லா விளையாடினார்னு சொல்லலாம். அவர் என்ன சொன்னார், எது சொன்னார், யாரை காரணம் சொன்னார்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி பதினேழு ரன்னுக்கெல்லாம் ஆல் அவுட் ஆகிட்டாங்க சவுத் ஆப்பிரிக்கா அணி. அதில் Makaram பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான இன்னிங்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஸ்கோர் அடித்தார். தோல்விக்கு அப்புறம் யாரை காரணம் சொன்னார்னு கேட்டிங்கன்னா, உண்மையாக இந்திய அணியோட பந்து வீச்சு ரொம்ப ரொம்ப அபாரமாக இருக்குங்க. அதுவும் ஹர்தீப் சிங்கோட ஸ்பெல் கடகத்துக்கு ரொம்ப அற்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவரோட போலிங் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதே போல் பும்ரா பும்ரா இல்லை இருந்தாலும் நாங்கள் நல்ல ஸ்கோர் பண்ணணும்னு நினச்சோம். பட் ஹர்ஷித் ராணா ஸ்டார்டிங் சூப்பராக போட்டார். கண்டிப்பாக அவரோட இன்ஸ்விங் அவுட் ஸ்விங் ரெண்டுமே நல்லா இருக்குது. அதே போல் இந்திய அணியோட நம்பர் ஒன் ஸ்பின்னராக இருக்கிற வருண் சக்கரவர்த்தி அவரோட பந்து வீச்சு ரொம்ப அபாரமாக இருக்குங்க. எங்கள் தோல்விக்கு காரணம் இந்திய அணியோட நல்ல பந்து வீச்சுன்னு சொல்லுவேன். ஆனால் எங்களோட மோசமான பேட்டிங் நான் சொல்லுவேங்க. நல்ல ஸ்கோர் அந்த பிச்சுக்கு ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது அடிச்சிருந்தா கண்டிப்பாக நாங்கள் இந்தியாவை வீழ்த்தியிருப்போம். அந்த மாதிரி ஒரு பிச்சாக தான் இருந்துச்சு. பட் நாங்கள் அதை அடிக்கலை. எங்கள் தோல்விக்கு காரணம் எங்களோட பேட்டிங் நான் முழுக்க முழுக்க காரணமாக எடுத்துக்கிறேன். பட் எங்கள் பந்து வீச்சு நல்லா ஃபைட் பண்ணாங்க. இருந்தாலும் நாங்கள் எங்கள் பந்து வீச்சு மேலே எங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இருக்குது. அடுத்த ரெண்டுக்கு ரெண்டு போட்டி வெற்றி பெற்றால் மட்டும் தான் நாங்கள் சீரீஸ் வீல வெல்ல முடியும். எங்களுக்கு தெரியும், நாங்கள் அடுத்த ரெண்டு போட்டி கட்டாயம் வெற்றி பெற்று தீரும் அப்படின்னு சொல்லிட்டு Makaram பார்த்தீங்கன்னா தலைவன் ஓகே பேட்டிங்கால் தான் தோத்தோன்னு ஒத்துக்கினாரு. பட் இந்திய அணியை போலிங்கு புகழ்ந்து பேசியிருக்காருன்னு சொல்லாங்க. உண்மையாக நல்லா இருந்துச்சுங்க, தரமான ஒரு போலிங்குன்னு சொல்லலாம். ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா ஹர்தீப் சிங்கு அந்த செகண்ட் டி டுவெண்ட்டியில் ரொம்ப மோசமாக போட்டார். ஏழு ஒய்டு எட்டு ஒய்டுலாம் போட்டார் ஒரு ஓவருக்கு. இந்த செகண்ட் தேர்டு டி டுவெண்ட்டியில் நல்லா கம்பேக் கொடுத்தாருங்க. சூப்பராக குருஷிலாக ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா நல்ல ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க, அவர் சூப்பராக பண்ணார். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஸ்பின்னரில் வருண் சக்கரவர்த்தி எல்லா மேட்சும் கன்சிடர்டாக நல்லா போடுற ஒரு பவுலரு செமையாக போட்டார். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி ஒரு நல்ல ஒரு போலிங் அட்டாக் இருக்குது. பேட்டிங்கும் இந்திய அணி சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. ஒன்று அபிஷேக் சர்மா அடிக்கணும், இல்லைனா திலக் வர்மா அடிக்கணும். நேற்று கூட பாருங்கள், அபிஷேக் சர்மா ஒரு முப்பத்தி அஞ்சு அடிச்சு அடிச்சிருப்பார், திலக் வர்மா ஒரு இருபத்தி இவங்களே தான் அடித்தாங்க. சூரியகுமார் யாதவ் ஒன்று அடிக்கல, கில்லி இருபத்தி எட்டு பால் இருபத்தி எட்டு அவுட்டு. என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல. ஃபார்ம் அவுட்டில் இருக்கிற ரெண்டு பேட்ஸ்மேனை வச்சு நீ என்ன பண்ணணும்னு தெரியல. இத்தனையும் கேப்டன் வைஸ் கேப்டன் வேறு அவங்க ரெண்டு பேருமே. ஓகே விடுங்க, ஃபார்முக்கு வராங்களா சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னும் ரெண்டு போட்டி இருக்குது. அடுத்த ரெண்டு போட்டியில் என்ன பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணியுடைய தோல்விக்கு என்ன காரணம், உங்களோட கருத்து. இந்த இந்தியா சாரி இந்திய அணி வெற்றிக்கு, இந்த இந்திய அணி சீரீஸை வெற்றி பெறுமா பெறாதான் உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.